இங்கே பாருங்கள், அமாவாசை, அதுவும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை அன்று கண்டிப்பாக வாசலில் செம்மணிட வேண்டும். செம்மணிட்டு கண்டிப்பாக இந்த ஸ்டார் நட்சத்திர கோலங்கள், இந்த நட்சத்திரம் கோலம் மட்டும் போட வேண்டும். அந்த செம்மணின் மீது பச்சரிசி கொண்டு கோலமிட வேண்டும். பச்சரிசி எறும்புகள் உண்ணுவதால் நமக்கு தான தர்மம் செய்ததுக்கு ஈக்குவலாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து இன்றைக்கி போயிட்டு பசுமாட்டுக்கு நம்ம வந்து அகத்திக்கீரை கொடுப்போம் இல்லையா, அந்த அகத்திக்கீரை கொடுப்பதுக்கு சமம் தான் இந்த பச்சரிசி கோலம். பார்த்துக்கோங்க, நம்ம வீட்டை சுற்றி இருக்க உயிரினங்களுக்கு நம்ம உணவு படைத்ததுக்கு சமம். அது எத்தனை உணவு எறும்புங்க வந்து சாப்பிடுதோ அத்தனை எறும்புகளுக்கு நம்ம உணவு படைத்தது சமம். கண்டிப்பாக அமாவாசை அன்று செம்மண் பூசி வாசலில் பச்சரிசி மாவு கொண்டு கோலமிட வேண்டும். வெறும் வாசல் வைக்கக்கூடாது. நம் வீட்டு பெரியவர்கள், நம்முடைய குலத்தை காப்பவர்கள், கண்டிப்பாக நம் வீட்டில் நம் ஏதேனும் நல்ல விஷயங்கள் நடக்கலாமா செய்யலாமா என்று பேசி கொண்டிருக்கும்போது அவர்கள் பல்லி கௌரியின் வடிவத்தில், அதாவது பல்லியின் வடிவத்தில் சத்தமிடுவார்கள். இதை செய்யலாம், இதை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தினமும் நம்ம வீட்டு வாசல், நம்ம வீட்டு பெரியவங்க நம்ம கூட தான் இருக்காங்கன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வீட்டு பெரியவங்க நம்ம கூட தான் இருக்காங்கன்னா அன்னைக்கு எல்லா நாளும் தான் கோலம் போடுவோம். அன்னைக்கு ஒரு நாள் தான் இல்லை, எல்லா நாளும் நம்ம கோலம் போடுவோம். அப்போது வீட்டு பெரியவங்க நம்ம வீட்டில் ஆசீர்வாதத்தோடு நம்ம கூட இருக்காங்கன்னா நம்ம வீட்டு வாசலில் நம்ம கண்டிப்பாக கோலமிட வேண்டும். அந்த கோலம் செம்மணிட்டு தான். செம்மண் நாட்டு மருந்து கடையில் செம்மண்னு கேட்டிங்கன்னா 5 ரூபாய்க்கு தருவாங்க, இல்லை 10 ரூபாய்க்கு தருவாங்க. வாங்கிட்டு வந்து பழைய துணி கொண்டு அதை செம்மண் பவுட்ரை வந்து எப்படி கலக்கணுன்னா, ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை கொட்டாங்குச்சிலையோ பழைய துணி, ஆடைகள், நாம் அணிந்த ஆடைகள், நாம் என்றால் கல்யாணம் ஆகி குழந்தைங்களோட வயசு பசங்க அதெல்லாம் இருக்கக்கூடாது. அதே மாதிரி கணவன் மனைவி 2 பேரும் கண்டிப்பாக இருக்கணும். அதுவும் அவங்க ரொம்ப முதிர்ந்தவர்களாக இருந்தால், நம்ம மாமியார், மாமனார் மாமியாரோடு இருக்கிற மாமியாருடைய புடவை துணி, அப்படி இல்லைன்னா ரொம்ப வயசான நம்ம அம்மாவுடைய புடவை துணி, அந்த மாதிரி கணவரும் மனைவியாக இருக்கிற அந்த பெண்ணுடைய துணி கொண்டு செம்மண்ணில் கோலமிட வேண்டும். உள்ளாடையல்ல, புடவை, ரவிக்கை இது போல் இருக்கிற துணிகளை கொண்டு செம்மண்ணில் நனைத்து அதில் வந்து தரையில் பூசி கோலமிடுவதால் பெரியவர்களின் ஆசீர்வாதம் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும்.